வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங், பாரத் ஹோம். நான் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் நீங்கள் அனைவருடன் கிட்னி சுருக்கம் பற்றிய விவாதம் செய்ய போகிறேன். கிட்னிகள் சுருக்கமாகும் காரணங்கள் என்ன என்பதை குறித்து பேசுவோம். கிட்னி சுருக்கமாகும் பல காரணங்கள் உள்ளன. ஆனால் மிகவும் முக்கியமான காரணம் எது என்றால் அது எங்கள் உயர் இரத்த அழுத்தம். நீண்ட காலமாக உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் உங்கள் ஆர்டரிகள் சுருக்கமாக ஆரம்பிக்கின்றன. சுருக்கமாகும் காரணமாக கிட்னிக்கு செல்லும் இரத்தத்தின் அளவு அதிக அழுத்தத்துடன் செல்ல ஆரம்பிக்கிறது. இதனால் கிட்னியின் மீது அழுத்தம் ஏற்படுகிறது. கிட்னியின் மீது அழுத்தம் அதிகரிக்கும் போது உங்கள் கிட்னிகள் மெதுவாக சுருக்கமாக ஆரம்பிக்கின்றன. நீங்கள் உயர் இரத்த அழுத்தம் கொண்ட நோயாளி என்றால் உங்கள் பிபியை நிர்வகிக்குவது மிகவும் முக்கியம். சாதாரண இரத்த அழுத்தம் 120/80 mmHg ஆக இருக்க வேண்டும். உங்கள் இரத்த அழுத்தம் 120க்கும் மேலே சென்றால், அதாவது மேலே உள்ள எண் 140க்கும் அருகில் இருந்தால் மற்றும் கீழே உள்ள எண் 90க்கும் அருகில் இருந்தால் மற்றும் மருந்து எடுத்த பிறகும் உங்கள் இரத்த அழுத்தம் 142/80க்கு மேலே சென்றால் இதன் பொருள் உங்கள் கிட்னி எதிர்காலத்தில் சுருக்கமாகும் என்பதுதான். சுருக்கமாகும் காரணம் என்னவென்றால் இரத்தம் செல்லும் ஆர்டரிகள் சுருக்கமாகிவிட்டன. சுருக்கமாகிவிட்டதால் கிட்னி மெதுவாக கெட்டுப்போகிறது. அதாவது கிட்னியின் திசுக்கள் கடினமாகி விடுகின்றன. எனவே உங்கள் கிட்னி சுருக்கமாகும். முக்கியமான காரணம் உயர் இரத்த அழுத்தம். அதேபோல் உங்களுக்கு உயர் சர்க்கரை இருந்தால் உங்கள் கிட்னி சுருக்கமாகலாம். சர்க்கரையுள்ள நோயாளிகளின் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அடிக்கடி கலந்து கொண்டு வருகிறது. இதனால் உங்கள் இரத்தம் அடர்த்தியாகி விடுகிறது. அடர்த்தியான இரத்தம் கிட்னிக்கு அழுத்தம் ஏற்படுத்துகிறது. இதனால் உங்கள் கிட்னி மெதுவாக சுருக்கமாக ஆரம்பிக்கிறது. மூன்றாவது மிகவும் முக்கியமான காரணம் கிரானிக் யூடிஐ, அர்த்த நீண்ட காலமாக யூடிஐ, அதாவது யூனிட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தால் நீங்கள் மருந்து எடுத்தாலும் உங்கள் யூடிஐ குணமாகவில்லை என்றால், மேலும் இந்த யூடிஐ உங்கள் பைலோனெஃப்ரைட்டிஸில் மாறிவிட்டால் இதனால் உங்கள் கிட்னி சுருக்கமாகலாம். கிட்னி சுருக்கமாகும் மற்றொரு காரணம் கிட்னியில் கல் இருக்கிறது தான். கிட்னியில் கல் இருந்தால் அது தடுப்பு ஏற்படுத்துகிறது. தடுப்பு ஏற்படும் போது உங்கள் கிட்னியில் ஊட்டச்சத்து குறைந்து மெதுவாக சுருக்கமாக ஆரம்பிக்கிறது.
கிட்னி சுருக்கமாகும் பல காரணங்கள் உள்ளன. நீங்கள் உயர் இரத்த அழுத்தம் அல்லது உயர் சர்க்கரை கொண்டால் அதை நிர்வகிக்கவும். உங்கள் பிபிக்கு மருந்துகள், சர்க்கரைக்கு மருந்துகள் சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவுகள் எவ்வளவு இருக்கின்றன என்பதை கண்காணிக்கவும். கட்டுப்பாட்டில் உள்ளதா இல்லையா என்பதை பாருங்கள். காலை நடைபயிற்சி செய்யுங்கள், யோகா செய்யுங்கள், மெடிடேஷன் செய்யுங்கள். இதனால் உங்கள் இரத்த அழுத்தமும் சர்க்கரையும் இரண்டுமே கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் நீங்கள் நீரின் அளவை அதிகரிக்க வேண்டும். நீங்கள் கிட்னி நோயால் பாதிக்கப்படுகிறீர்கள் என்றால், குறிப்பாக கிட்னிகள் இருந்தால் உங்கள் நீரின் அளவை அதிகரிக்க வேண்டும். நீரின் அளவு குறைவாக இருந்தால் உங்கள் கிட்னியில் கல் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. அதனால் நீங்கள் எவ்வளவு நீர் குடிக்க வேண்டும் என்றால் 3 முதல் 4 லிட்டர் நீர் குடிக்க வேண்டும். நீங்கள் கிட்னி கல் நோயாளி என்றால் அல்லது கிரானிக் கிட்னி நோயாளி என்றால் நீரின் அளவு அதிகமாக இருக்கக்கூடாது. நீங்கள் 1 அல்லது 1.5 லிட்டர் மட்டுமே குடிக்க வேண்டும். மேலும் உங்கள் உணவு கூட்டத்தை பின்பற்ற வேண்டும். நீங்கள் கேள வேண்டிய காய்கறிகள் பாஸ்போரின் அளவு குறைவாக இருக்க வேண்டும் மற்றும் மண்ணில் வளர்ந்த காய்கறிகளை தவிர்க்க வேண்டும். மேலும் நீங்கள் புரதத்தை சமநிலையுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் எதிர்காலத்தில் உங்கள் கிட்னி எப்போதும் சுருக்கமாகாது. பிறகு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பொதுவரை நன்றி.